வந்தே மாதரம். நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசத்தில் பேசிட்டார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் இடிப்பார்கள், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் இடிப்பார்கள். யூபி பிரச்சார கூட்டத்தில் மோடி பேச்சு. யார் பேசுகிறது? நம்ம மோடி. காங்கிரஸ் எது? சோனியா கட்சி. காங்கிரஸுங்கிறது சோனியா கட்சி. ஆனால் அவருக்கு தெரியாதா என்ன எளவு தெரியல. எப்போ பார் காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு அந்த சுதந்திர போராட்ட காங்கிரஸே மனசில் வச்சு உளறிக்கிட்டு இருக்காரு. ரைட்டு, இப்போ அது என்ன பண்ணலான்றாரு? ராஜீவ் படுகொலை வழக்கு மத்திய அமைச்சர் உறுதி. இது வந்து 2004 டிசம்பர் 28. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கை தொய்வு எதுவும் இல்லாமல் அரசு தொடர்ந்து தீவிரமாக கையாண்டு வருகிறது என மத்திய அமைச்சர் சுரேஷ் பச்சோரி நேற்று தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலையில் உள்ள சதி பற்றி பல்நோக்கு கண்காணிப்பு குழு விசாரித்து வருகிறது. இது தொடர்பாக ராஜ்யசபாவில் நேற்று மாலை கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. தீர்மானத்தின் மீது காங்கிரஸ் எம்பியான நாராயணசாமி பேசுகையில், ராஜீவ் படுகொலை நடந்து 13 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த கொலை சதியின் பின்னணியில் உள்ள முக்கிய குற்றவாளிகள் பலரையும் சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும். இந்த படுகொலை விவகாரத்தில் தொடர்பாக குறித்து ஏராளமான ஆதாரங்களை சிபிஐ சேகரித்ததாக தெரிகிறது. எனவே ஜெயின் கமிஷன் தெரிவித்துள்ளதை ராஜீவ் படுகொலை வழக்கில் உள்ள வெளிநாட்டு சதி குறித்து ஆராய்தல் அவசியம். ராஜீவ் படுகொலையில் பின்னணியில் இருக்கும் மிக முக்கிய நபர் குறித்தும் தீவிர விசாரணை நடத்தும்படி பல்நோக்கு கண்காணிப்பு குழுவிற்கு மத்திய அரசு உத்தரவிட வேண்டும் என்று கூறினார். நாராயணசாமியின் இந்த கோரிக்கையை பல காங்கிரஸ் எம்பிக்களும் வலியுறுத்தி பேசினார். இவர்களுக்கு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் பொழுது நம்ம பார்லிமெண்ட் விவகார இணையமைச்சர் சுரேஷ் பச்சௌரி, ராஜீவ்காந்தி படுகொலை தொடர்பாக விசாரிக்கும் பல்நோக்கு கண்காணிப்பு குழு வெளிநாட்டு சதி உள்ளிட்ட அனைத்து அம்சங்களையும் பற்றி விசாரணை நடத்துவர். இருந்து தொய்வு எதுவும் ஏற்பட்டு விடாதபடி மத்திய அரசு இந்த விவகாரத்தில் தீவிரமாக கையாண்டு வருகிறது. தீவிரமாகவே கையாண்டு வராங்க. டிசம்பர் மாதம் மன்மோகன் சிங் அரசு, சோனியா மேடம் அரசு, lots of evidence against godman Chandraswami அப்படின்னு சொல்லி அதுவும் 2004 டிசம்பர் மாதம் வந்தது. அப்போவும் அப்போ யார் ஆட்சியில்? அப்போவும் சோனியா தான். அப்போ வந்துட்டார் மன்மோகன் சிங் வந்துட்டார் ஆட்சிக்கு. Lots of evidence against godman அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் விட பெரிய கூத்து இப்போ 2020இல் நம்ம எம்டிஎம்ஏ சிபிஐ கோர்ட்டில் சொல்லியிருக்கு. ஒரு கோர்ட்டில், தமிழ்நாட்டில் ஒரு கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கு. இப்போ உள்ள ஜெயிலில் இருக்கிறவங்கெல்லாம் ராஜீவ்காந்தி கொலை வழக்குகள்லாம் அம்பு தான், அம்பு தான் இவங்கெல்லாம். வில்லு இப்போ வில்லை பற்றி நாங்கள் ரொம்ப தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்கோம். எவ்வளோ தீவிரமாக விசாரிக்கிறாங்க? 98லேருந்து 2020 வரைக்கும் தீவிரமாக விசாரிக்கிறாங்க. அப்போ 2022இல் அமித்ஷா வழக்கை மூடிட்டார். நீங்கள் தீவிரமாக விசாரிச்சது கிழிச்சது போதுன்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஐயா மோடி இந்த கதரெல்லாம் கதற வேணாம், கோயில் இடிச்சிடுவாங்க கோயில் இடிச்சிடுவாங்க கதற வேணாம். காங்கிரஸ் மீது நரேந்திர மோடி கடும் தாக்கு. ஒரே குடும்பத்துக்காக தேசத்தின் நலனை தியாகம் செய்து விட்டது. ஒரு குடும்பத்தின் நலனுக்காக தேசத்தின் நலனை தியாகம் செய்து விட்டது. யார் அவர்?
அதெல்லாம் இருக்கட்டும் சார். ஏம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கலன்னு கேளுங்க. ஒரே ஒரு கேள்வி. திருப்பி திருப்பி மென்டல் மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படி நீர் நரேந்திர மோடிக்கு காங்கிரஸ் காங்கிரஸுங்கிறது மென்டல் மாதிரி ஆகிட்டாரா? நானும் சந்திராசாமி சந்திராசாமி மென்டல் ஆகிட்டேன். அதனால் அதை கேளுங்க, அதை கேளுங்க சார். அவர் ராமர் கோயிலாவது அதாவது அப்படியே டக்குன்னு தாலி ஓடி போயிடுவா பாருங்க. பயப்படாமல் தைரியமாக துணிச்சலா, வீர் சவர்க்கார் வாரிசு இல்லை நீங்கள், துணிச்சலாக கேளுங்க, துணிச்சலா. ஏய்.